வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மூணு முக்கியமான இன்ஃபர்மேஷன் எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை அதாவது பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் நாடாளுமன்றத்தில் மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்கிறார். அந்த வகையில் மூணு முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இங்கே நம்ம பார்க்குறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பொதுவாகவே ஒவ்வொரு ஆண்டும் நிதியமைச்சர் அவர்கள் பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார்கள். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் நாளை பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தாக்கல் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மத்திய பட்ஜெட் தாக்கலின் போது ஒட்டுமொத்த மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவென்றால், வருமான வரி விலக்கில் ஏதேனும் மாற்றம் இருக்கிறதா, உச்சவரம்பில் என்ன மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது என்ற எதிர்பார்ப்பு தான் அதிகப்படியான மக்களிடம் இருக்கிறது. அதை நோக்கி ஒட்டுமொத்த மக்களும் அந்த பட்ஜெட் அறிவிப்பை உற்று கவனிப்பார்கள். குறிப்பாக வரி செலுத்தக்கூடியவர்கள் அதிகமானோர் நடுத்தர வர்க்க மக்கள்தான் என புள்ளி விவரங்கள் சொல்லுவதால் அதன் அடிப்படையில் தான் வருமான வரி விலக்கில் மாற்றம் வருமா என்ற ஒட்டுமொத்த மக்களும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். இந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் பட்ஜெட்டில் சில முக்கிய மாற்றங்கள் இருக்கும் என்றும் அதில் மூன்று முக்கிய அறிவிப்புகள் இந்த பட்ஜெட்டில் வெளியாகலாம் என்ற தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அந்த மூன்று முக்கிய அறிவிப்புகள் என்ன என்கிறத பற்றி இங்கே நம்ம பார்க்குறோம். முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தைந்தாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் வரை உயர வாய்ப்பு இருக்கிறது. அதாவது வரி செலுத்தக்கூடிய சம்பள வருவாயில் இருந்து கழிக்கப்பட்ட தொகையாக ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் என்று சொல்லக்கூடிய நிலையான வரி கழிவு தற்போது எழுபத்தைந்தாயிரமாக இருக்கிறது. இந்த தொகையானது ஒரு லட்சம் வரை உயருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக கூறப்படுகிறது. இதனுடைய பலன் என்னவென்றால், நாம் வாங்கக்கூடிய அந்த ஊதியத்தில் வரி செலுத்தக்கூடிய தொகையின் அடிப்படையில் எழுபத்தைந்தாயிரம் ரூபாயை ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனாக வைத்து கழித்து கொண்டு மீதம் இருக்கும் அமௌண்ட்டுக்கு தான் வரி நம்ம செலுத்தப்படுகிறோம். ஸோ அந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் எழுபத்தைந்தாயிரத்திலிருந்து ஒரு லட்சமாக உயர வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய முக்கிய அறிவிப்பு என்னவென்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்ச வரி விலக்கு. அதாவது தற்போது குறைந்தபட்ச தொகை என்பது மூன்று லட்சமாக இருக்கிறது. ஆண்டு வருமானம் மூன்று லட்சம் உள்ளவர்களுக்கு வரி கிடையாது. மூன்று லட்சத்துக்கு மேல் உள்ளவர்களுக்கு வரி உண்டு என்ற அடிப்படையில் அந்த மூன்று லட்சம் என்பது உயர்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறதாகவும் மத்திய பட்ஜெட்டில் இந்த அறிவிப்பு வெளியாகினால் அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஆண்டு வருமானம் ஐந்து லட்சம் வரை உள்ளவர்களுக்குண்டான வரி செலுத்த வேண்டிய நிலை இருக்காது என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே நம்ம வந்து ரெண்டு விதமான வரி செலுத்திட்டு வந்து வருகிறோம். அதாவது பழைய வரி விதிப்பு முறை, புதிய வரி விதிப்பு முறை என்று உள்ளது. அதன் அடிப்படையில் இந்த புதிய வரி விதிப்பு முறையின் பொறுத்தவரையில் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய பத்து முதல் பனிரெண்டு லட்சம் வரை ஆண்டு வருமானம் உள்ளவர்களுக்கு பதினைந்து விழுக்காடு வரி செலுத்துகிறார்கள்.
பதினைந்து லட்சத்துக்கு மேல் உள்ளவர்களுக்கு முப்பது விழுக்காடு வரை வரி செலுத்துகிறார்கள். இந்த நடைமுறை புதிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்படுகிறது. அதாவது பதினைந்து லட்சம் முதல் இருபது லட்சம் வரை ஆண்டு வருமானம் கொண்டவர்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என்றும், அதே போன்று இருபது லட்சத்துக்கு மேல் உள்ள வருமானதாரர்களுக்கு முப்பது சதவீதம் வரி விதிக்கப்படும் எனவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் புதிய வரி விதிப்பு முறையில் மாற்றம் கொண்டு வரப்பட்டு இனி வரக்கூடிய நாட்களில் புதிய வரி விதிப்பு முறை மட்டும்தான் பின்பற்றப்படும் என்றும் அறிவிப்பு வெளியாகி உள்ளதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. இந்த மூன்று முக்கிய அறிவிப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். மத்திய பட்ஜெட்டில் தாக்கலாகக்கூடிய மூன்று முக்கிய அறிவிப்பு பற்றி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க.